ஐப்பசி அன்னாபிஷேகம். கைப்பிடி அரிசியேனும் வழங்குங்கள், பஞ்சமில்லா வாழ்வு தருவார் ஈசன். உன்னை உட்கார வைச்சு ஒருவாய் சாதம் போடணும், அதுபோதும் எனக்கு என்று நம்மை பெற்றவர்களிடம் நெக்குருகிச் சொல்வோம். உணவிடுவதை சாதாரணமான விஷயமாக எடுத்துக் கொள்ள முடியாது. உணவின் முக்கியத்துவத்தை சாஸ்திரங்கள் வெகு ஆழமாகவே எடுத்துரைக்கின்றன. தானத்தில் சிறந்தது அன்னதானம் எனும் முதுமொழியும் நாம் உணர்ந்ததுதான். இங்கே இந்த வேகமான உலகில் போதும் என்று எதையும் சொல்லவே மாட்டோம். உடை, சம்பளம், வீடு, வாசல், நகை, பணம் என எல்லாமே இன்னும் இன்னும் வேண்டும் என்கிற உலகாயத சிந்தனையில் ஒரு கட்டத்தில் போதும் போதும் என்று சொல்கிற ஒரே விஷயம் உணவுதான். மேலும் அன்னமயம் பிராணமயம் ஜகத் என்றொரு சம்ஸ்கிருத சொல் உண்டு. அதாவது நம்மை உயிருடன் உலகில் இயங்கச் செய்வதில் உணவுக்கு பெரும்பங்கு உண்டு என்று அர்த்தம். வயிறாரச் சாப்பிட்டேம்பா என்று பல தருணங்களில் சொல்லி மகிழ்வோம், நெகிழ்வோம். மனிதர்களுக்குள்ளேயே இத்தனை உன்னதங்கள் உணவு விஷயத்தில் உண்டென்றால் உலகுக்கே படியளக்கும் இறைவனுக்கும் நமக்குமான பந்தம் உணவு விஷயத்தில் எத்தகையது என்று யோசியுங்கள். உலகுக்கே படியளக்கும் இனிய சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யும் அற்புதமான விழாவே அன்னாபிஷேக பெருவிழா. ஒவ்வொரு ஐப்பசி மாத பெளர்ணமி நாளில் நடைபெறுகிறது அன்னாபிஷேக வைபவம். நட்சத்திரக்குறி சிவாலயங்களில் கோலாகலமாக நடைபெறுகிறது அன்னாபிஷேக திருவிழா. அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ என்கிறது சாமவேதம். அதாவது எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவிலும் இருக்கிறான் என்று பொருள். வாழ்வுக்கு அச்சாணியாக திகழ்வது அன்னம். இந்த அன்னம் என்பது பிரம்ம சுரூபமாகவும் விஷ்ணு அம்சமாகவும் சிவ சரீரமாகவும் திகழ்கிறது என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள். இதில் முக்கியமானவரும் முதன்மையானவரும் சிவபெருமான் என்று போற்றுகிறார்கள் ஆன்றோர்கள். அதனால்தான் படியளக்கும் பரமசிவன் என்று ஈசனையும் அன்னபூரணி என்று பார்வதி தேவியையும் சொல்லி பூரிக்கிறார்கள் பக்தர் பெருமக்கள். திருக்கரத்தில் கரண்டியுடன் அன்னம்பாலிக்கும் கோலத்தில் காட்சி தரும் அன்னபூரணி தன்னை நாடி வரும் பிள்ளைகளான நமக்கு உணவுக்கு பஞ்சமில்லாத நிலையை தந்தருள்கிறாள் என்பது ஐதீகம். சிவரூபங்களில் ஒன்றான லிங்க திருமேனிக்கு பிளர்ணமி நிறைந்த நாளில் அன்னத்தால் அபிஷேகித்து அலங்கரித்து லிங்கத்தை நிறைக்கும் ஒப்பற்ற வைபவத்தை கொண்டாடி நன்றி தெரிவித்து வணங்கி மகிழ்கிறார்கள் பக்தர்கள். ஐப்பசி மாத பெளர்ணமி நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் மாலை வேளையில் நடைபெறுகிறது அன்னாபிஷேக விழா. பெளர்ணமி நன்னாளில் சந்திர பகவான் தன் 16 கலைகளுடன் பூரண சோபையுடன் திகழ்வதாக ஐதீகம். அன்றைய தினம் அவனுடைய கலை அமிர்த கலை. இந்த நாளில் சந்திரனையே பிறையாக சூட்டிக் கொண்டிருப்பவனை அன்னத்தால் குளிர்வித்து அன்னத்தால் வணங்குவது மகா புண்ணியம் என்கிறது புராணம். ஐப்பசி மாதம் அறுவடை முடிந்த காலம். அதையடுத்து மீண்டும் விதைத்து தை மாத அறுவடைக்கு ஆயத்தமாகும் காலம்தான் ஐப்பசி மாதம். எனவே அறுவடை முடிந்து விளைந்ததை விற்று கையில் காசும் பொருளும் நிறைந்திருக்கும் தருணம் இது. எனவே பூமியைச் செழிக்கச் செய்து எல்லோருக்கும் உணவு தந்த இறைவனுக்கு அந்த உணவையே ஆடையாக, நகையாக, ஆபரணமாக அணிவித்து அழகு பார்க்கும் வைபவம் சோழர்கள் காலத்தில் இருந்தே உள்ளது. சோழ நாடு சோறுடைத்து என்பார்கள். எனவே பொன்னாய் விளையச் செய்த பூமிக்கு காரணகர்த்தாவான சிவனுக்கு அன்னப்படையல் அன்னாபிஷேகம் செய்து நன்றி தெரிவிக்கிறார்கள் மக்கள் என்கிறது. சிவன் பிம்ப ரூபியானவர். பக்தர்களாகிய நாம் பிரதி பிம்ப ரூபிகள். பிம்பம் திருப்தி அடைந்தால் பிரதி பிம்பம் திருப்தி பெறும் என்கிறது சாஸ்திரம். அன்னம் பாலிக்கும் அன்னபூரணி தேவியான உமையவளை தன் வாம பாகத்தில் கொண்டு மாதொருபாகனாக அன்னம் பாலிக்கும் அந்த அன்னபூரணியை தனது வாம பாகத்திலே கொண்ட அந்த மாதொரு பாகனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் உலகில் உணவுக்கு பஞ்ச நிலை வராது என்கிறார்கள் ஆச்சாரிய பெருமக்கள் என்கிறார் சென்னை நங்கநல்லூர் அர்த்தநாரீஸ்வரர் கோயில் குருக்கள். அன்னாபிஷேக விழா. மகாலட்சுமி குடிகொண்டிருக்கும் புதன்கிழமை நாளில் சுக்கிர பலம் கூடியிருக்கும் அருமையான வேளையில் சந்திர பலம் பூரணமாக நிறைந்திருக்கும் முக்கியமான தருணத்தில் சிவனாருக்கு நடைபெறும் அன்னாபிஷேகத்துக்கு நம்மால் முடிந்த அரிசியை வழங்குவோம். நாம் வழங்கும் அரிசியானது சாதமாகி சிவஸ்வரூபனுக்கு உடையாகி அலங்கரிக்கப்பட்டு அந்த அன்னத்தை கொண்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக உணவாக வழங்கப்படுவது நமக்கு மிகுந்த புண்ணியத்தை தரவல்லது என்கிறார்கள் ஆச்சாரியர்கள். அன்னாபிஷேகத்துக்கு இயன்றதை வழங்குங்கள். ஒரு கைப்பிடி அரிசியேனும் வழங்குங்கள். அன்னாபிஷேக தரிசனத்தை கண்ணாலும் மனதாலும் கண்டு உணருங்கள். வாழ்வில் யோகமும் ஞானமும் பெறுவீர்கள். வீட்டில் தரித்திர நிலையே அண்டாது. எப்போதும் உணவுக்கு பஞ்சமிருக்காது. அன்னாபிஷேக பிரியனே போற்றி. நற்றுணையாவது அண்ணாமலையாரே. எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் அகிலம் காக்கும் அண்ணாமலையாரே போற்றி போற்றி. உன் ஆழ்ந்த கருணையை பெற என்ன தவம் செய்தேனோ. சிவாய நம சிவமே ஜெயம் சிவமே தவம் சிவமே என் வரமே. எங்கும் சிவநாமம் ஒலிக்கட்டும். ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். இனிய காலை வணக்கம்.